ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் போட போகிறோம். நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்காக வேண்டி அவர் கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவள்னா அவருக்கு ஒரு அவ்வளோ ஒரு பிரியம். அவரோட நண்பர் அவரை பார்க்க வரும்போது அவளை தான் கொண்டாந்து கொடுத்து அவரோட அனுக்கிரகத்தை நிறைய வாங்கிக்கிட்டாருன்னு சொல்லுவாங்க. அப்போ அதை கேட்டிருக்கோம். அந்த மாதிரி அப்படி அவருக்கு பிடித்தமான அந்த அவளை தான் இன்னைக்கு கோகுலாஷ்டமிக்கு நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு செய்ய போகிறோம். அதை வந்து நல்லா இனிப்பு ஸ்வீட் அவளை அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஸ்வீட்டு அவள் செய்ய போகிறோம். இது வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப உகந்தது, பிடிச்சது. அப்படிப்பட்ட ஒரு நைவேத்திய பிரசாதம் வந்து இது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து 200 கிராம் கெட்டி அவள் எடுத்திருக்கேன். இதை நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை இந்த பேனில் கொட்டி லேசாக வறுத்துக்கலாம். வறுபடட்டும். லேசாக வறுத்தா போதும். நம்ம ட்ரையாகவே வறுத்துக்கலாம். இப்போ இது போதுமானது. இதை இறக்கிக்கலாம். இந்த இதில் கொட்டிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 15 முந்திரி பருப்பு வறுத்தது தான் நெய்யில் போட்டு லேசாக வறுத்துக்கலாம். லேசாக அந்த நெய் வாசனைக்கு தான் அதில் போட்டு லேசாக வறுத்துக்கலாம். இப்போ இது நமக்கு போதும். இதை எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பூ அரை கப்பு, எந்த கிளாஸில் ரவை எடுத்தோமோ அதே இதில் அரை கப்பு தேங்காய் பூவை போட்டு வறுத்துக்கலாம். அரை டம்ளர் அந்த இதில் எடுத்திருக்கேன். இதில் போட்டு அரை கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப் ரவாவுக்கு அரை கப்பு தேங்காய் பூ. இதையும் லேசாக வறுத்துக்கலாம். மிதமான சூட்டில் நம்ம அதை பண்ணிக்கணும். கொஞ்சம் நல்லா வறுத்தா நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுவும் போதுமானது. இதை இறக்கிடலாம். இப்போ இந்த ரவா வறுத்த ரவாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்து ஒரு நிமிஷம், ரொம்ப ஊற விடக்கூடாது, ஒரு நிமிஷம் கூட அதிகம்தான். அதுக்குள்ளே நம்ம ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, இப்படி போட்டு நம்ம ஒரு ஒரு அரை நிமிஷம் கூட வராது, அந்த அளவுக்குலாம் போட்டு புழிஞ்சிடணும். டக்குன்னு அப்படியே போட்டு இப்படியே நம்ம எடுத்து புழிஞ்சு வச்சிடணும். அவ்வளோதான். இதை எடுத்து புழிஞ்சுக்கலாம். ரொம்ப ஊறிடுச்சுன்னா கொல கொலன்னு போயிடும். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதில் முக்கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும். இப்போ இன்னும் அந்த வெள்ளம்லாம் கரைஞ்சி ஒரு மாதிரி நிறைய கூட்டி வரும். அப்போ நம்ம இதை எடுத்து வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த அவலை வடிகட்டி வச்சுருக்கிற அவலில் ஒரு 4 ஏலக்காய் 1 2 தட்டி வச்சுருக்கிறேன், அதை இதில் போட்டுக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த முந்திரி பருப்பையும் இதில் போட்டுக்கலாம். இந்த வறுத்து வச்சுருக்க தேங்காய் பூவையும் இதில் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வெல்லம் கரைஞ்சிக்கிட்டு இருக்குது. நல்லா கரையட்டும். வெல்லமே தெரியக்கூடாது. நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி பொங்கி நுரக்கட்டி வரும். அப்போ எடுத்து நம்ம வடிகட்டிக்கலாம்.
என்ன வெல்லம் இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸியானது இது. வந்து கிருஷ்ணருக்கு வந்து அந்த அப்போ சொல்லுவாங்க, அந்த அவள் வந்து அவருக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த அவளை வச்சு தான் நம்ம அவளும் மற்ற பிரசாதங்களோட, நைவேத்திய பிரசாதங்களோட இந்த அவளையும் வச்சு தான் கிருஷ்ணருக்கு முக்கியமாக அந்த அவளை வச்சு தான் கும்பிடுவாங்க. கும்பிடுறது அப்படிப்பட்ட ஒரு இது நைவேத்தியம் முக்கியமான அவருக்கு பிடிச்சமான ஒன்று. எல்லாத்தையும் விட இந்த அவள் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சது. இப்படிப்பட்ட அவளை நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு வச்சு நம்ம கும்பிட்டோம்னா அவர் நமக்கு அனுக்கிரகம் நிறைய செய்வார். அதனால் அவள் வந்து அவசியம் வைங்க. இப்போ இது போதுமானது. இதை அப்படியே இறக்கிடலாம். எல்லாம் கரைஞ்ச பிற்பாடு இப்படி ஒரு நுர வரும். இப்போ இதை இறக்கிடலாம். இப்போ இதுக்கு வந்து இந்த அவளுக்கு வந்து நம்ம 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு சேர்க்கணும். அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருக்கேன் அந்த பொட்டுக்கடலை மாவு தான். இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வடிகட்டிக்கலாம் பாகை. இந்த பாகை எடுத்து இதில் வடிகட்டிக்கலாம். கிளறிக்கிட்டு சேர்த்துக்கலாம் மிச்ச பாகை. அப்படியே இஞ்சிரும் மிச்சம் இருக்கிறதையும் அதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரத்தில் கொழு கொழுன்னு இஞ்சி வந்துடும். இதை நம்ம அப்படியே வைக்கலாம். கொஞ்சம் நேரம் சென்று நம்ம அதை எடுத்துக்கலாம்.
இந்த அவள் வந்து நான் செய்யும்போது 2 டைம் ரவா ரவைன்னு சொல்லியிருக்கேன். அது ரவை கிடையாது, அவள் தான். அந்த அவளை வந்து நம்ம சொல்கிற டக்குன்னு அந்த ரவாங்கிற மாதிரி வந்துருச்சு, சாரி, அது வந்து அவள்.
வாங்க இப்போ நம்ம கிருஷ்ணருக்கு பிடிச்ச ஒரு ரொம்ப பிரியமான அவள், ஸ்வீட் அவள் இதை நம்ம செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.